டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி 20வது வீடியோ. இந்த வீடியோவில் சில உச்சரிப்புகளை, ஆங்கில உச்சரிப்புகளை பார்க்க போகிறோம். இந்த வகையில் 13வது ஓசை, இதற்கு முன்னாடி 12 ஓசைகள், அதுவும் உயிர் ஓசைகளை பார்த்தோம், வவல் சவுண்ட்ஸை பார்த்தோம். சரியா? இப்போ டிஃப்தாங்ஸ் எனப்படுகிற ஒரு விதமான கலப்பு உயிரோசைகளை பார்க்க போகிறோம். அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட உயிரோசைகள் ஒன்றாக இணைந்து அது புதுவிதமான ஒரு ஓசையை கொடுப்பதுண்டு. அதை தான் டிஃப்தாங்ஸ் அப்படிங்கிறாங்க. சரியா? ரெண்டு உயிரெழுத்து சேர்ந்து ஒலிச்சா எப்படி இருக்கும், அது மாதிரி. அப்படிப்பட்ட ஓசையில் இந்த முதலாவது நாம் பார்க்க போகிறது இந்த 13. சரியா? இது வரைக்கும் 12 ஓசைகளை பார்த்தோம், 12 உயிரோசைகள். அவை கலப்பில்லாத உயிரோசைகள். தமிழ் எப்படி அ என்ற ஓசை, இ என்ற ஓசை, இவையெல்லாம் கலப்பில்லாதவை. அதுபோல் இது வரைக்கும் 12 கலப்பில்லாத பியோர் வவல்ஸை பார்த்தோம். இப்போ 13வது ஓசை அது டிஃப்தாங். சரியா? இதுலேருந்து டிஃப்தாங்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. அந்த 13வது ஓசை இந்த அடைப்புக்குறிக்குள்ளே போட்டிருக்கேன் பாருங்கள், ரெண்டு சாய்வு கோடுகளுக்குள்ளே. அது என்ன ஓசை அப்படின்னா இயர். சரியா? அதற்கான சிம்பிள் தான், அதற்கான குறியீடு தான் அது, இயர். அதற்கு உதாரண வார்த்தை ஹியர். சரியா? அதே ஓசை கொண்ட வார்த்தைகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன, அவற்றை நான் வாசிக்கிறேன். முதல் வரிசை கிளியர், டியர், டியர். இந்த இரண்டு வார்த்தைகளும் டியர் என்று தான் உச்சரிக்கப்படுகின்றன. இயர், ஃபியர். இரண்டாம் வரிசை gear, here, here, mere, near. மூன்றாம் வரிசை பியர், ரியர், ஸ்மியர், ஸ்பியர். அடுத்த வரிசை இயர், அப்பியர், கரியர், சிவியர். அடுத்த வரிசையில் உள்ள ஒரே வார்த்தை சின்சியர், அடுத்த ஓசை சவுண்டு 14. இது என்ன ஓசை அப்படின்னா ஐ என்ற ஓசை. அதற்கான சிம்பல் தான் அங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. உதாரண வார்த்தை வெயிட். சரியா? இது ஓசை என்ன ஓசை? ஐ என்ற ஓசை. இதற்கு கீழே உள்ள வரிசையை நான் வாசிக்கிறேன். Bait, date, eight, fail, gate, great, hate, late, mail, pail. அடுத்த வரிசை pail, rail, race, rate, skate. அடுத்த வரிசை ஸ்டேட், ஸ்ட்ரெயிட், டெய்ல், டெய்ல். இரண்டு வார்த்தைகளும் ஒன்று போல் தான் உச்சரிக்கப்படுகின்றன. அடுத்த வரிசை வெயிட், டிபேட், டொனேட், கிரியேட். இப்போ இந்த எல்லா உச்சரிப்புகளும் ஐ அப்படின்னு சொல்கிறது சரியான உச்சரிப்பு. நம்ம இந்தியர்கள் பலர் அதை வந்து ஏன்னு உச்சரிக்கிறாங்க. சரியா? உதாரணத்துக்கு இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வார்த்தை DATE, அது டேட் என்பது சரியான வார்த்தை. ஆங்கிலேயர்கள் அப்படி தான் உச்சரிக்கிறாங்க. அநேகர் இதை டேட்டு அப்படிங்கிறாங்க. அந்த ஏன்னு சொல்லிட்டு தமிழில் உள்ள அந்த ஏ ஓசையோடு உச்சரிக்கிறாங்க. ஆனால் இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் ஐ என்பது தான் சரியான உச்சரிப்பு. அமெரிக்கன் இங்கிலீஷ்லேயும் சரி, பிரிட்டிஷ் இங்கிலீஷ்லேயும் சரி, அது அப்படித்தான் உச்சரிக்கப்படும். நீங்கள் அந்த நியூஸ் எல்லாம் கேட்டு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய நியூஸ் கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரியா? இப்போ நம்ம அடுத்த பக்கத்தை பார்க்கலாம். இந்த பக்கத்தில் சவுண்டு 15 இருக்குது. அது எப்படி உச்சரிக்கப்படுகிறது? உவ. சரியா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சவுண்டெல்லாம் டிஃப்தாங்ஸ் அப்படின்னு சொன்னேன், கலப்பு உயிரோசை அப்படின்னு சொன்னேன். எல்லாம் வந்து ரெண்டு உயிரோசைகள் சேர்ந்தவை. சரியா? உதாரணத்துக்கு இந்த ஓசை உவ அப்படிங்கிறது ஊல ஆரம்பித்து ஏல முடியுது, உவ அப்படின்ட்டு. சரியா? அதற்கு உதாரண வார்த்தை டுவர். இது தவறாகத்தான் உச்சரிக்கப்படுகிறது. நான் டூர் போகிறேன் அப்படிங்கிறாங்க இல்லையா? ஆனால் உண்மையான உச்சரிப்பு டுவர். கீழே கொடுத்துள்ள அந்த வரிசை புவர், ஷுவர், Tour. Next sound 16 ஆய் என்ற டிஃப்தாங். அந்த சிம்பிள் தான் அந்த ரெண்டு சாய்வு கோடுகளுக்குள்ளே கொடுக்கப்பட்டுள்ளது. ஆல் ஆரம்பித்து ஈல முடியுது, ஆய். உதாரண வார்த்தை பாய். இதற்கு கீழே உள்ள வரிசை boil, boy, coil, coin, foil, joy. அடுத்த வரிசை join, joint, noise, oil, point. அடுத்த வரிசை பாய்சன், டாயில், டாய்லெட், வாய்ஸ். இதை அடுத்து சவுண்ட் 17. இது வந்து இந்த சிம்பிள் என்ன? ஓ என்ற இது உச்சரிப்பு, ஓ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியர்கள் இதை ஓன்னு உச்சரிக்கிறாங்க, ஓ அப்படின்னு உச்சரிக்கிறது. ஆனால் ஆங்கிலத்தில் அந்த ஓசை கிடையாது. சரி, ஏற்கனவே சொன்னேன், ஐ என்ற ஓசையை இந்தியர்கள் ஏன்னு உச்சரிக்கிறாங்க. ஆங்கிலத்தில் ஏன்ற உச்சரிப்பு. நம்ம தமிழில் கூட ஏ ஏ இருக்குல்லையே, அந்த உச்சரிப்பு ஆங்கிலத்தில் கிடையாது, ஏ கிடையாது. அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் ஐ அப்படின்னு தான் உச்சரிக்கிறாங்க. சரியா? அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனித்து அந்த ஃபாரினர்ஸ் எப்படி பேசுகிறாங்கன்றதை கவனித்து பாருங்கள். அது மாதிரி நீங்கள் உச்சரித்து பழகுங்க. சரியா? அது மாதிரி இந்த உச்சரிப்பு ஓ கிடையாது. சரியா? இந்தியரெல்லாம் ஓன்னு உச்சரிக்கிறாங்க. சரியா? இது ஓ அப்படின்னு உச்சரிக்கப்படுகிறது. முதலாவது ஒரு சிம்பிள் கொடுத்துருக்கேன் இல்லையா, ரெண்டு சாய்வு கோடுகளுக்குள்ளே, அது பிரிட்டிஷ் ப்ரொனன்சியேஷன். அடுத்து கொடுத்துருக்கிறது அமெரிக்கன் ப்ரொனன்சியேஷன். ஓ மாதிரி போட்டு ஒரு யூ மாதிரி போட்டிருக்கு இல்லையா, அது ஓ. சரியா? அவர்கள் ஓரளவுக்கு இந்தியர்களை போல் உச்சரிக்கிறாங்க இந்த எழுத்தை பொறுத்த மட்டும். சரியா? இதற்கு உதாரண வார்த்தை ஓல்டு. இதற்கு கீழே உள்ள வரிசை bold, cold, fold, mould, old. அதற்கு அடுத்த வரிசை road, cone, so, soul, told. அதற்கு அடுத்த வரிசை மோஸ்ட், டோஸ்ட், சோக், சோப். அதை அடுத்த வரிசை photo, solo, grow, ஸ்லோ. அதை அடுத்த வரிசை போஸ்ட், லோ, நோ, நோட். இந்த காணொலியில் இவ்வளவு வார்த்தைகள் தான். சரியா? இதில் உங்களுக்கு 5 உச்சரிப்புகள், 5 டிஃப்தாங்ஸை பார்த்துருக்குறோம். இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சரியா? இந்த பியூர் வவல்ஸ் ஓரளவு ஈஸி, ஆனால் இந்த டிஃப்தாங்ஸ் வந்து கேர்ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணணும். அதனால் கூடுமானால் இந்த வீடியோவை மறுபடியும் போட்டு மனதில் பதிய வைத்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்கள். இதுவரை எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.